அந்த தர்ம போதனை மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து வழங்கப்படும். ஏன் நம்ம சாஸ்திரம் ஏன் சொல்கிறது, அது மட்டும் இல்லாமல் எதற்காக சொல்கிறது அப்படின்னு விஞ்ஞானபூர்வ விளக்கங்களோட குருதேவர் வந்து எல்லாத்தையும் விளக்கி சொல்லியிருக்கார். ஏன் தர்ம ஜாகிருதி தேவைன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மீடியாக்கள் பார்த்தோம்னா ஹிந்து விரோத போக்கை கொண்டவர்கள், பொய்யான பிரச்சாரங்கள், அவர்கள் வந்து ஒரு ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தி பொய்யான பிரச்சாரம் செய்து, அப்போ உண்மையான நிகழ்ச்சி என்ன நடந்தது, ஹிந்து தர்மத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அது ஒரு நோக்கம். இப்போ நம்ம சரித்திர புத்தகத்தில் என்சிஆர்டியில் அந்த இந்த இங்கிலீஷ்காரன் விட்டு போன அந்த ஒரு மெக்காலே சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனில் சிவாஜி மகாராஜுக்கு எங்கே இடம் இருக்குது? அவரை பற்றி யாருக்கான முக்கியமாக தமிழ்நாட்டில் குழந்தைங்களுக்கு நீங்கள் நாலு வரி சொல்ல வைங்கோ, கஷ்டம்.
மலை எலி என்று அவுரங்கசீப் சொன்னான் அப்படின்னு இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அந்த அதோடு முடிஞ்சு போயிடுது. அவருடைய அந்த மகாத்மியத்தை மறுபடியும் எப் அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து செல்லணும். முக்கியமான ஆன்மீக கண்காட்சின்னு பார்த்தோம்னா பதினைந்து மகான்களுடைய பாதுகைகள்.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சனாதன் சன்ஸ்தா இந்த அமைப்புடைய மூன்று நாள் ஒரு மாநாடு போல் கோவாவில் போண்டாங்கிற ஒரு இடத்துல நடந்திருக்கு. இந்த மாநாடு ஏன் அப்படிங்கிற விஷயமும், இந்த அமைப்பிற்கு என்ன இலக்கு இருக்கிறது, என்ன திட்டம் வச்சுருக்காங்க, எதை நோக்கி இவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தை தெரிந்து கொள்வதற்காக நமது அரங்கத்திற்கு சனாதன் சன்ஸ்தா அமைப்புடைய தமிழக அந்த மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திருமதி உமா ரவிச்சந்திரன் அவர்கள் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவர்களை ShreeTV நேயர்கள் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நமக்கும் கூட நீங்கள் அந்த இன்விடேஷன் கொடுத்துருந்தீங்க, பட்டு வேறு ஒரு கமிட்மெண்ட் இருந்ததுனால கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தது. இந்த சனாதன் ராஷ்டிர சங்கநாத் மகோத்சவ் அப்படின்னு மூன்று நாள் நடந்திருக்குது. அந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய அமைப்பு எதை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறது?
ShreeTV அன்பர்கள் எல்லாருக்கும் என் சனாதன் சன்ஸ்தா சார்பில் நமஸ்காரங்கள். இந்த நிகழ்ச்சி வந்து சனாதன் ராஷ்டிர சங்கநாத் மகோத்சவம். இது வந்து எதை எதற்காக இதை வந்து கொண்டாட கொண்டாடப்பட்டது அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று வந்து சனாதன் சன்ஸ்தா ஆரம்பித்து இருபத்தைந்து வருடங்கள் முடிவடைகின்றன, அந்த வெள்ளி விழா கொண்டாட்டம்.
ஓகே.
மற்றொன்று சனாதன் சன்ஸ்தாவினுடைய ஸ்தாபகரான சச்சிதானந்த பரபிரம்ம டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலே அவருடைய எண்பத்தி மூணாவது ஜென்மோத்சவம், பிறந்த நாள் விழா.
ஜென்மம்.
இந்த இரண்டையும் இணைத்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கொண்டாட்டமாக சனாதன் ராஷ்டிர சங்கநாத் மகோத்சவம். ஏன் அந்த பேர் அப்படின்னு பார்த்தோன்னா, குருதேவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேயே மராட்டியில் ஒரு புத்தகம் எழுதினார், ஈஸ்வரிய ராஜ்யம் அப்படின்னு. அதாவது பல மகான்கள், பல தீர்க்கதரிசிகள், பவிஷ்ய புராணம், நாஸ்ட்ரடாமஸ், இவங்க எல்லாருமே சொன்னது ஒரு விஷயம் ஒரு ஒரேயான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம பாரத தேசத்துல மறுபடியும் எப்படி ராமராஜ்யம் இருந்ததோ அது போன்ற ஒரு நல்ல காலம், பொற்காலம் வந்து ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கால மகாத்மியப்படி இப்போ வந்து அது ஆரம்பமாகிறது. அதனால் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு நிறைவான நிகழ்ச்சி இல்லை, இது வந்து ஒரு ஆரம்பம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சனாதன் சன்ஸ்தானுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து நம்ம சனாதன ஹிந்து தர்மம், தர்ம போதனை எல்லாருக்கும் வந்து வழங்கப்பட வேண்டும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த தர்ம போதனை பள்ளிக்கூடங்களில் வழங்கப்படலை. ஏன்னா முக்கியமாக நம்ம செக்யூலர் அப்படின்ற ஒரு பேரை போட்டுண்டு, செக்யூலர்னு என்ன, மதசார்பற்ற, ஆனால் தர்மம் இல்லாத அப்படின்ற ஒரு விதத்துல தான் அது வந்து பயன்படு பயன்படுத்தப்படுறது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அதனால நம்ம கல்வி திட்டத்திலேயோ சரி வேற எதுலேயுமே நம்ம தர்மத்துக்கு இடம் இல்லாமல் இருக்கு. அப்போ அந்த தர்ம போதனையை வழங்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு. கோவில்கள்ல முன்ன வழங்கப்பட்டது, இப்போ கோவில்களே நம்ம கையில இல்லை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த தர்ம போதனை மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து வழங்கப்படும். ஏன் நம்ம சாஸ்திரம் ஏன் சொல்கிறது, அது மட்டும் இல்லாம எதற்காக சொல்கிறது அப்படின்னு விஞ்ஞானபூர்வ விளக்கங்களோட குருதேவர் வந்து எல்லாத்தையும் விளக்கி சொல்லியிருக்கார். அதனால இப்ப இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல்ஸ், இளைஞர்கள், குழந்தைகள், அவங்களுக்கு கூட புத்திபூர்வமா புரியக்கூடிய விஷயங்களை வந்து அவர் எடுத்து உரைக்கிறார். அதனால தர்ம போதனை. இரண்டாவது தர்ம விழிப்புணர்வு, தர்ம ஜாகிருதின்னு சொல்லுவோம். ஏன் தர்ம ஜாகிருதி தேவைன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மீடியாக்கள் பார்த்தோம்னா ஹிந்து விரோத போக்கை கொண்டவர்கள், பொய்யான பிரச்சாரங்கள், அவர்கள் வந்து ஒரு ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தி பொய்யான பிரச்சாரம் செய்து, அப்போ உண்மையான நிகழ்ச்சி என்ன நடந்தது, ஹிந்து தர்மத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அது ஒரு நோக்கம். அது வந்து பல்வேறு நம்மளுடைய பத்திரிகைகள் இருக்கு, வலைதளங்கள் இருக்கு, சத்சங்கங்கள் இருக்கு, தர்ம சபாக்கள் இருக்கு. இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமா இந்த தர்ம விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கு. மூன்றாவது முக்கியமான தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. அதனால தர்ம ரக்ஷணத்திற்காக பாடுபடக்கூடிய அந்த ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் ஒவ்வொரு ஹிந்து மனதிலையும் ஏற்பட வேண்டும். அந்த கனலை மூட்ட வேண்டும். வெறும்ன பிறப்பால இந்துக்களாக இருக்கக்கூடியவர்களை கர்ம ஹிந்துக்கள், ஜென்ம ஹிந்துக்களை கர்ம ஹிந்துக்களாக மாற்றணும், அந்த தர்ம ரக்ஷணம். அடுத்தது வந்து ஹிந்துக்களின் ஒற்றுமை. ஏன்னா நம்ம வந்து எல்லாரும் பாடுபடுறா. சில பேர் வந்து பசுவதைக்கு எதிர்த்து, சில பேர் வந்து மதமாற்றத்தை எதிர்த்து, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து கோவில் பாதுகாப்பு அந்த மாதிரி. ஆனா அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரே நோக்கத்தோட ஒரே குரலோடு நம்ம சனாதன ஹிந்து ராஷ்டிரத்துக்காக பாடுபட வந்து ஒரு ஊக்கத்தை உற்சாகத்தை ஊட்ட வேண்டும். அனைவரையும் ஒரே மேடையில் ஒரே ஒரு குரலாக ஒருமித்த கருத்தோட அவர்களை வந்து இயங்க செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு நோக்கத்தோட செயல்படுகிறது. அதோட இறுதியான இது வந்து நம்ம பாரத தேசத்துல மறுபடியும் சனாதன ராஷ்டிர ஹிந்து ராஷ்டிர ஸ்தாபனம். அதாவது நம்ம ராமராஜ்யம் ராமராஜ்யம்னு கேள்விப்பட்டிருக்கோம், அது வந்து திரேதாயுகத்துல நடந்தது. ஆனா அத்தகைய ராமராஜ்யத்தை வந்து ஹிந்துவி ஸ்வராஜ்யம்னு சிவாஜி மகாராஜ் ஏற்படுத்தி இருக்கிறார். இங்க வந்து நம்ம புக் ஹரிஹர புக்காராய் அவர்களும் ஏற்படுத்தியிருக்கார்கள். அத்தகைய ஒரு காலகட்டம், கால மகாத்மியம்னு இருக்கு இல்லையா, அத்தகைய கால மகாத்மியம் இப்போ இருக்கு.
ம்
அந்த ஒரு குறிக்கோளோட தான் இந்த சனாதன ஹிந்து ஹிந்து சனாதன ராஷ்டிர சங்கநாத மகோத்சவத்தை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த மூணு நாள் நடந்தது அப்படிங்கிறது, இப்போ ஒரு நாள்னால் அதில் டைட் ஷெட்யூல் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ மூணு நாள் நடந்திருக்குன்னா எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்தது? ஏன்னா நிறைய சுவாமிஜிஸ் வந்திருக்காங்க, தர்மத்திற்காக உழைக்கக்கூடியவர்களும் பல பேர் கலந்துட்டுருக்காங்க. இன்னொன்று, இது நடந்தது கோவா அப்படிங்கிறதுனால ஆளும் அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ததா? எப்படி அந்த ஏற்பாடு எப்படி நடந்தாங்க?
ஆ நிச்சயமா. இது வந்து மூன்று நாட்கள் நிகழ்ச்சி. நீங்கள் சொன்ன மாதிரி வருஷா வருஷம் வந்து அகில இந்திய ஹிந்து மாநாடு ஏழு நாட்கள், அது வந்து குறிப்பிட்ட ஒரு மேக்சிமம் ஆயிரம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து ஹிந்து தலைவர்கள், வக்கீல்கள், ஹிந்துத்துவத்துக்கு போராளிகள் அனைவரும் கன்று கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நடக்கும்.
ம்
இப்போ இந்த தடவை வந்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுவாமிஜிக்கள், மடாதிபதிகள், ஹிந்துத்துவவாத தலைவர்கள், ஹிந்துத்துவத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ண வக்கீல்கள், பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட இருபத்தி மூன்று நாடுகள்ல இருந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹிந்துத்துவ தர்மாபிமானிகள் இதில் பங்கெடுத்திருக்காங்க. இதில் வந்து முதலாவது ஏன் மூன்று நாள் அப்படின்னும் பொழுது அந்த அவ்வளவு கண்காட்சிகள் வந்து வைக்கப்பட்டிருந்தது. இப்போ வர்றவங்க வந்து அந்த நிகழ்ச்சியில் நம்ம உட்கார்ந்தோம்னு வைங்களேன், வெறும்னு நிகழ்ச்சி மாத்திரம்தான் பார்க்கறது.
ம்
அப்போ அந்த கண்காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்காது. அவ்வளவு நம்ம வந்து நபூதோ நபவிஷ்யதி அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு முன்பும் நடந்ததில்லை, இதற்கு அப்புறம் கூட அந்த மாதிரி பார்க்கறது வந்து ரொம்ப அசாத்தியம். அத்தகைய கண்காட்சிகள் வந்து அன்றைக்கு வைக்கப்பட்டன. அது என்னென்ன கண்காட்சிகள்னு நான் சொல்கிறேன்.
அதான் இப்போ நீங்கள் அந்த இன்விடேஷன்லேயும் பார்த்தேன். அதில் எனக்கு ரொம்ப அது குறிப்பிட்டு பார்க்கும்படியாக இருக்கிறது என்னென்னா, சிவாஜி மகாராஜா அவர் இருக்கும் பொழுது அவர் பயன்படுத்திய ஆயுதங்களுடைய கண்காட்சி அப்படின்னு அதில் போட்டிருக்கீங்க. என்ன எது மாதிரி நடந்தது அது?
நிச்சயம் இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம சரித்திர புத்தகத்தில் என்சிஆர்டியில் அந்த இந்த இங்கிலீஷ்காரன் விட்டு போன அந்த ஒரு மெக்காலே சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனில் சிவாஜி மகாராஜுக்கு எங்கே இடம் இருக்குது?
ம் ம்
அவரை பற்றி யாருக்கான முக்கியமாக தமிழ்நாட்டில் குழந்தைங்களுக்கு நீங்கள் நாலு வரி சொல்ல வைங்கோ, கஷ்டம்.
மலை எலி என்று அவுரங்கசீப் சொன்னான் அப்படின்னு இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அந்த அதோடு முடிஞ்சு போயிடுது. அவருடைய அந்த மகாத்மியத்தை மறுபடியும் எப் அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து செல்லணும். ஏன்னா அவர் ஹிந்து தர்மத்திற்காக அவர் வந்து தானா ஒரு ராஜான்னு கர்வப்பட்டு பண்ணலை. சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி அவருடைய அந்த மகான், உன்னத மகான், சாட்சாத் ஹனுமானுடைய அவதாரம், அவருடைய ஆசீர்வாதத்தின் பேர்ல, அவருடைய வழிகாட்டுதலின் பேர்ல எல்லாத்தையும் தன்னுடைய பூர்ண சாம்ராஜ்யத்தை அவருடைய காலடியில சரணாகதி பண்ணினார். இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரான அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தரை நீங்க காமிக்க முடியுமா? அத்தகைய ஒருவரால தான் வந்து அத்தகைய ஹிந்துவை ஸ்வராஜ்யத்தை நிர்மாணிக்க முடியும். அவர்கிட்ட என்னன்னா க்ஷாத்திர தேஜ், பிராம தேஜ் இரண்டும் இருந்தது. இரண்டும் ஒரு ஒருங்கிணைந்த கலவையாக இருந்தார். ஒரு பக்கம் நம்ம தேசத்தை வந்து இந்த வேண்டாத இவர்கள்கிட்டேருந்து மீட்கணும் அப்படின்ற அந்த ஒரு தாகம் தாபம் அவர்கிட்ட இருந்தது. அதோடு கூட ஆன்மீக ரீதியா அந்த குரு பக்தியோட தெய்வ பக்தியோட ஜெய் பவானி ஜெய் சிவாஜ் ஹர ஹர மகாதேவ் அப்படின்ற அந்த கோஷத்தோட தான் அவர்களுடைய மாவளாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த சேனைகள் வந்து போரிட்டன. அப்ப அந்த நாம ஜபத்தோட பண்ணக்கூடிய அந்த போர் தான் உண்மையான தர்ம யுத்தம். எப்படி குருட்சேத்திரத்தில் நடந்ததோ, எப்படி ராம ராவண யுத்தம் நடந்ததோ, அப்பேற்பட்ட ஒரு யுத்தத்தை அவர் பண்ணினார். அதனால தான் அவருக்கு வந்து வெற்றி கிடையாது. அவ்வளவு ஏழு மிக பலம் வாய்ந்த முகலாய பாட்ஷாக்களை எதிர்த்து அவர் பண்ணார்.
கோட்டைகளை
அப்ப அவர் எப்படி பண்ணினார் அந்த ஒரு கேள்வி, ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அவர் பயன்படுத்தின அந்த ஆயுதங்கள், அந்த நம்ம அந்த அப்சல் கானை வந்து அவர் கொல்லும் பொழுது அந்த கையில் அந்த புலி நகம்லாம் வச்சுட்டு இருந்தார்.
ம் சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எப்படி அவர் பார்க்கறதுக்கு குரு முனி மாதிரி சிறிய உருவம், அவன் வந்து ஜெய்ஜாண்டிக்கா இருக்கான். அப்படி இருக்கும்பொழுது அதெல்லாம் எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்னா அவருக்குள்ள இருந்த அந்த தெய்வ பலம், அந்த குருவினுடைய ஆசீர்வாதம், அதோடு அந்த சாத்திர உணர்வு. அதனால அதெல்லாம் வந்து நம்மளுடைய இளைய சமுதாயத்தினருக்கு வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது, நடந்தது நிஜமாவே அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். எல்லாத்துக்கும் வந்து நிரூபணம் கேட்கிறா இல்லையா? வெறும்னா நம்ம சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. அப்ப அந்த அவ்வளவு ஆயுதங்களையும் அவங்க நம்ம அணிவகுத்து வைக்கும் பொழுது, ஆமா டிஸ்பிளேல வைக்கிறது மட்டும் இல்லை, நம்ம சாதகர்கள் அது வந்து எப்போ எதனால வந்து அதை உபயோகப்பட்டதுன்னு அதை பற்றின முழு விவரங்களையும் வருவங்க வரவங்களுக்கெல்லாம் அது வந்து விவரித்து சொன்னார்கள்.
டிஸ்பிளேல வச்சுருந்தீங்க.
அது ஒரு கண்காட்சி. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஆன்மீக கண்காட்சின்னு பார்த்தோம்னா பதினைந்து மகான்களுடைய பாதுகைகள். ஏன்னா நம்மளுடைய குரு சிஷ்ய பரம்பரை தான் நம்மளுடைய பாரதத்தினுடைய முதுகெலும்புன்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த குரு சிஷ்ய பரம்பரையில ஒரு சிஷ்யனுக்கு மிக மிக ஒரு பொக்கிஷமாக கருதக்கூடிய ஒன்றுன்னா குருவினுடைய பாதுகை. அதுல பார்த்தோம்னா சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜியினுடைய பாதுகையிலிருந்து அவருடைய உடனடி சிஷ்யரான கல்யாண சுவாமின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய தாசபோதம் முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சதுன்னா அது கல்யாண சுவாமிஜினால. அவர் தான் கை இதை எழுதினார். அவருடைய பாதுகைகள். அப்புறம் பீம்ராவ் சுவாமிஜின்னு அது வந்து தஞ்சாவூர்ல அவருடைய மடம் இருக்கு. அது சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜியே பீம்ராவ் சுவாமிஜியே அங்க வந்து தன்னுடைய அடுத்த சக்சஸரா அங்க வந்து நியமனம் பண்ணிட்டு போயிருக்கார்.
ஓ,
அவர்கிட்ட தன்னுடைய பாதுகைகள் கொடுத்திருக்கார். அது மட்டும் இல்ல, அந்த
ஸோ அவர் மகாராஷ்டிராலேருந்து வந்து இங்கே தஞ்சாவூரில் இருந்தார்.
நிச்சயமா தஞ்சாவூர்ல வந்து அந்த சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி வந்திருக்கார். வந்து அவருடைய சிஷ்யர்களை அங்க வந்து ஒரு மடம் ஸ்தாபனம் பண்ணி அவர்கள் அங்கேயே இருந்து அந்த பணியை தொடரட்டும் அப்படின்னு அவர் வந்து விட்டுட்டு போயிருக்கார்.
ஓ
அதுல ஒருத்தர் தான் பீம்ராவ் சுவாமிஜி. அந்த மடத்துல இருக்கக்கூடிய ஒரு சுவாமிஜி தான் ராமச்சந்திர சாஸ் சுவாமிஜி வந்திருந்தார். அவர் வந்து அந்த பீம்ராவ் சுவாமிஜியினுடைய பாதுகைகள் கொண்டு வந்திருந்தார். அதோடு கூட அந்த பீம்ராவ் சுவாமிஜியே வந்து தன் கைப்பட சமர்த்த ராமதாஸ் சுவாமி வந்து வரைஞ்சிருக்கார்.
ஓ ம்
அந்த வரைபடம், அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய வரைபடம், பாதுகைகள், இது போன்ற பதினைந்து மகான்களுடைய பாதுகைகள். நான் எல்லாத்தையுமே விவரம் பண்ணி சொல்லலை.
ம் ம்
ஆனால் அந்த இடமே எவ்வளவு சைத்தன்யமாக இருந்திருக்கும்னு நம்ம நினைச்சு பார்க்கலாம். அவ்வளவு ஒரு புல்லரிப்பாக இருந்தது. அது வந்து எல்லாருக்கும் காண, ஏன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போய் பார்க்க முடியாது.
ம் பார்க்க முடியும்.
ஆனால் அனைத்து மகான்களுடைய பாதுகைகளும் ஓரிடத்துல சங்கிரமம் பண்ணி அதை அவர்கள் காண்பித்தார்கள். இது போன்ற பல கண்காட்சிகள் நடந்தது. அதோடு கூட ரெண்டாவது நாள் வந்து பல சுவாமிஜிகள்,
ம்
பல மடாதிபதிகள், அதோட முக்கியப்பட்ட அந்த டிவி சேனல், ஹிந்துத்துவ டிவி சேனல், அப்புறம் வந்து பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி பல்வேறு வக்கீல்கள், அந்த மாதிரி எல்லாருமே பங்கெடுத்து அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் நடந்தது.
ம் ம்
முக்கியமாக அவர்களுக்கு வந்து தர்மஸ்ரீ அப்படின்ற விருதுகள் வழங்கப்பட்டன.
ஓகே.
எப்படி நம்ம பத்மஸ்ரீ இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, உலக இதில் வந்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணவர்கள் இவர்கள் ஹிந்து தர்மத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ண முக்கியமான நபர்களுக்கு வந்து அந்த ஒரு மேடையில் சச்சிதானந்த பரபிரம்ம டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டுவலை அவர்களுடைய திருக்கரங்கள்னால அந்த தர்மஸ்ரீ விருது வந்து வழங்கப்பட்டது.
ஆமாம். ஆ. ம்
நான் எல்லா மாநிலங்களில் சேர்ந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை என்னன்னா, ஹிந்து மக்கள் கட்சியினுடைய திரு அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு அந்த விருது வழங்கப்பட்டது அன்றைக்கு. அப்புறம் மூன்றாவது நாள் பார்த்தோம்னா மகா தன்வந்திரி யஜ்ஞம்.
ம் ம் தர்மத்திரியா ஆரோக்கியத்துக்கு.
இது வந்து தெரியும் இல்லையா, தன்வந்திரினாலே வந்து ஆரோக்கியத்துக்கு அதிபதி அது. அதனால உலக நலனுக்காக அந்த வந்து அந்த ஒரு ஹோமம், இதற்காக பிரத்யேகமாக ஈரோட்டில் இருந்து நிறைய நம்ம புரோகிதர்கள் அவர்கள் வந்து வரவழைக்கப்பட்டார்கள். அந்த மகா தன்வந்திரி ஹோமம் மிக சிறப்பாக நடந்தது. அதற்கு அது முடிந்ததுக்கு அப்புறமா கூட சதசண்டி யாகம். நம்ம ஏன்னா இப்போ நம்ம ஹிந்து இந்த நம்ம பாரத தேசம் மற்றும் பாகிஸ்தான் அந்த நைபரிங் இதில் வந்து ஒரு யுத்த நிலை இருக்கு இல்லையா, அப்போ நம்ம தேச பாதுகாப்புக்காக நம்ம இராணுவ வீரர்களுடைய பாதுகாப்புக்காக அந்த சதசண்டி யாகம்.
ம் ம்
ஏன்னா நம்ம நவராத்திரி சமயத்தில் தெரியும், ஒவ்வொரு அசுரனையும் அழித்தது ஒரு மகாசக்தி தான், மகிஷாசுர மர்தினியாக அந்த மாதிரி பல்வேறு ரூபங்களில் அம்பாள் தான் அந்த அசுர சக்திகளை அழித்தாள்.
ஆமாம். ம் ம்
இன்றைக்கும் பார்க்கலாம் நம்மளுடைய அந்த எல்லையில வந்து அந்த எல்லை காளியம்மன் வந்து வந்து நிறைய இராணுவ வீரர்களை காப்பாத்துறா அப்படின்ற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. அதனால அந்த சதசண்டி ஹோமம், அதனால தான் இந்த மாதிரி ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து இது நடைபெற்றது.
ம் ஸோ ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த தேச அபிமானிகள் அதில் கலந்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறீங்க. அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய காங்கிரிகேஷன் இருக்கும் பொழுது அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானம், ஒரு பிரதிஞ்ஞை எடுக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். அது மாதிரி அந்த மாநாட்டில் நீங்கள் என்ன மாதிரியான அடுத்த இனிமேல் அடுத்த வருஷத்துக்குலேருந்து என்ன புதுசாக வேலை செய்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு தீர்மானம் ஏதாவது எடுத்தீங்களா?
நிச்சயமா இது வந்து ஹிந்து ராஷ்டிர சங்கல்பம் அன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஹிந்து ராஷ்டிரம்னும் பொழுது நம்மளுடைய இப்போ கான்ஸ்டிடியூஷன் நம்ம சொல்கிறோம், அதில் கூட வந்து நிறைய வந்து அவங்க இது பிரகாரம் நம்ம இருக்குது. ஏன்னா அது வந்து இந்த செக்யூலர் சோஷியலிஸ்ட்டுன்னு அதில் வந்து புகுத்தி இருக்கும். இப்போ அன்னைக்கு வந்து முக்கியமாக அஸ்வினி உபாத்யாய் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து பங்கெடுத்துறார்.
ம் ம்
அவருடைய பல ரொம்ப அருமையான கருத்துகள், அதாவது என்னென்ன மாறுதல்கள் சட்டப்பூர்வமாக நம்ம வந்து வெறும்ன ஒரு ஏனோதானோன்னு ஒரு இலக்கை நோக்கி போல, ரொம்ப குறிப்பிட்டு ஒரு இலக்கை நோக்கி என்ன எப்படி நம்ம அதை நோக்கி செல்ல வேண்டும்னு ஒரு திட்டமிட இதோட வந்து பல்வேறு துறைகள்லையும் வந்து அது எப்படி அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்ற அந்த விஷயங்கள் அன்றைக்கு விவாதிக்கப்பட்டன.
கருத்து.
அதில் அந்த மாதிரி சட்டபூர்வமாகவும் அவர் அதனுடைய அந்த கருத்துக்களை முன்வைத்தார். அதனால இதில் வந்து நம்ம வந்து இது ஒரு ஆரம்பம் தான் சொன்ன மாதிரி ஏற்க இது வந்து இருபத்தைந்து இன்றைக்கு ஏதோ அந்த மே மாதம் ஏதோ தடால்னு அதை வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படி கிடையாது. இருபத்தைந்து வருடங்களாக தொடர்ந்து சனாதன தர்மத்திற்காக குருதேவர் பரம்புச்ச குருதேவர் வந்து அவருடைய சங்கல்பத்தின்படி ஆயிரக்கணக்கான சாதகர்களை நிர்மாணம் பண்ணி அவர்கள் வந்து தங்களுடைய உடல், மனம், செல்வம், தேவையான பிராணன் முதற்கொண்டு இந்து தர்மத்திற்காக தியாகம் பண்ணக்கூடிய அத்தகைய சாதகர்களை வந்து அவர் உலகம் முழுவதும் உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த நம்மளுடைய இலக்கு வந்து வியஷ்டி நிலையில நம்மளுடைய ஆன்மீக சாதனை மோட்சத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மனித பிறவி எடுத்ததனுடைய குறிக்கோள். இன்னொன்று சமஷ்டி சாதனை. வியஷ்டி சாதனை வந்து இருபத்தைந்து சதவீதம் முக்கியத்துவம்னா சமஷ்டி சாதனை எழுபத்தைந்து சதவீதம் முக்கியத்துவம்.
ஏதோ ஒரு பொதுநல நோக்கத்தோடு.
சமஷ் நிச்சயமா ஏதோ நான் வந்து ஆன்மீக பயிற்சி பண்றேன், நாமஜபம் பண்றேன், கோவிலுக்கு போறேன், நல்லது பண்றேன், முடிஞ்சு போச்சு கதை, அப்படி கிடையாது.
ம்
ஏன்னா நாம வந்து நோமினஸ் இன் ஐலண்ட், நம்ம வந்து தனித்தீவா இயங்க முடியாது. ஒட்டுமொத்த சமூகமும் ரஜோதமோ தன்மைகள்னால நிறைந்து தர்மமே இல்லாம தர்மமற்ற ஒரு நிலையில தர்மஹீனமான ஒரு ஸ்திதியில் அவர்கள் போய்கொண்டிருக்கும் போது அவர்களை தட்டி எழுப்பி மறுபடியும் அந்த தர்ம ஸ்தாபனம் பண்ண வேண்டிய கடமை ஒவ்வொரு ஹிந்துக்கும் இருக்கு. அதனால அது வந்து சமஷ்டி சாதனை. அதனால இது ரெண்டுத்தையும் இணைந்து அந்த ஒரு சாதனையோட எல்லாரையும் வந்து அதை நோக்கி பிரவிற்த்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நோக்கி செலுத்த வேண்டியது. நம்ம வந்து அந்த படிப்படியாக அந்த நிகழ்ச்சிகள் எப்படி போய் நம்ம வந்து சனாதன் ராஷ்டிர பாரத தேசத்துல உருவாகும் அப்படின்ற அந்த விவரங்கள் வந்து அன்றைக்கு விவாதிக்கப்பட்டன, முன்வைக்கப்பட்டன. அந்த சங்கல்பம் எடுக்க எடுத்துக்கொள்ளப்பட்டது. எல்லாத்தையும் விட முக்கியமா சனாதன ராஷ்டிர துவஜம், எதான் என்ன எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து கொடி ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த சனாதன ராஷ்டிர கொடி அன்றைக்கு வந்து ஏற்ற ஏற்றி வைக்கப்பட்டது. அதுவும் சச்சிதானந்த பரபிரம்ம டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலை அவருடைய திருக்கரங்கள்னாலே ஏற்றி வைக்கப்பட்டது. அந்த கொடி எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, கியூரியாசிட்டி இருக்கு இல்லையா?
ம் ம் இருக்கலாம். கியூரியஸ்
அந்த கொடி கொடி வந்து பார்த்தோன்னா அதனுடைய அந்த பேக்ரவுண்ட் கலர் அப்படின்னு பார்த்தோன்னா காவி நிறம்.
காவியம்
ஏன்னா காவின்றது நம்ம சனாதன தர்மத்தோட இணைந்த ஒன்று. தர்ம அர்த்த காம மோட்சம் நம்முடைய அந்த அந்த புருஷார்த்தங்களினுடைய ஒரு சின்னமாக விளங்கக்கூடியது, தியாகத்தினுடைய சின்னம்.
நிலைகள்
ஏன்னா தியாகம்னா அது வந்து அந்த பிரவிற்த்தி மார்க்கத்தை விட்டு நிவிருத்தி மார்க்கத்துக்கு போகிறது, அதுதான் தியாகம், உண்மையான தியாகம். அந்த மாதிரி அந்த தியாகம், அந்த ஒரு பரஸ்பர அன்பு, அந்த சர்வேஜனா சுகினோ பவந்து அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வு, அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அந்த காவி. அந்த காவி கொடியில பார்த்தோம்னா கற்பக விருட்சம்.
அதற்கு கீழே காமதேனு, அதற்கு கீழே சனாதன் ராஷ்டிரம் அப்படின்னு போட்ட அந்த கொடி. அப்போ அந்த கற்பக விருட்சமும் காமதேனுவும் நமக்கு தெரியும், நம்ம நினைத்ததை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இது. அது எதற்காக அது ரெண்டும் போடப்பட்டதுன்னா, சனாதன ராஷ்டிரத்துல எந்தவித குறைபாடும் யாருக்குமே இருக்காது, செல்வ செழிப்போட எல்லா விதமான நலங்களோட.
குறைவும் இருக்கும்.
எப்படி ராமராஜ்யத்துல ஒரு போலீஸ்க்கும் ஒரு காவல்துறை தேவையில்லை, ஏன்னா திருடனே இல்லை, அப்போ காவல்துறையும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல சர்வாலங்கார பூஷிதியான ஒரு இளம் யுவதி நள்ளிரவுல கூட தனியாக போகக்கூடிய ஒரு நிலை இருந்தது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய செல்வ செழிப்பும் அந்த ஒரு தார்மீக சிந்தனையும் அந்த ஒரு பரந்த நோக்கும் வந்து அந்த கொடியில வந்து சித்தரிக்கப்பட்டது.
இப்போ இந்தியா முழுக்க உங்களுக்கு அமைப்புடைய விரிவாக்கம் எப்படி இருக்குது, உலக அளவில் எப்படி இருக்குது, இது வரும் காலங்களில் எப்படி விரிவுபடுத்தலாங்கிற ஏதாவது ஒரு திட்டமிடல் இருந்தது?
இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா அந்த ஒரு தீர்க்க தரிசினி, அந்த ஒரு தீர்க்கதரிசியான பார்வையோட தான் வந்து குருதேவர் நம்ம இதை வந்து இவ்வளவு நாள் வளர்த்திருக்கார். முதல் முதல்ல வந்து அவர் ஆரம்பமாகும் பொழுது அவரே நேரடியாக சென்று அனைத்து சத்சங்கங்களையும் எல்லா விதமான அந்த அதாவது அந்த ஹாலை க்ளீன் பண்ணுறதுலேருந்து அனைத்து சேவைகளையும் வந்து அவரே செய்வார். அவரே வந்து முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரே உட்காந்து சத்சங்கமும் எடுப்பார். அது அவர் வந்து அவருடைய வழிகாட்டுதல்னா வெறும்ன எழுத்துப்பூர்வமாக உபதேசங்களாக இருந்ததே கிடையாது. அவர் பிரத்யட்சமாக அவருடைய வாழ்க்கையே ஆதர்சமாக சிக்கனமாகட்டும், ஒரு சின்ன துண்டு பேப்பர்னா கூட அதை தூக்கி போட மாட்டார். அவனுடைய பின்பக்கம் வந்து ஏதாவது எழுதி வச்சு குறிப்புகள்லாம் எழுதுறதுக்கு உபயோகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ரூமை வந்து எப்படி அறையை துப்புரவாக நம்ம வந்து க்ளீன் பண்ணணுன்றதுலேருந்து, ஒரு கூட்டம் இருந்தால் அந்த சேரை வந்து எப்படி நம்ம வந்து எல்லாருக்கும் சௌகரியமாக நம்ம போயிட்டு வர்றதுக்கு கை இடிக்காமல் அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட விஷயம் வரைக்கும் அவர் வந்து ஆதர்சமாக இருந்திருக்கார். அந்த மாதிரி அவருடைய காரியங்கள் தொடர்ந்து அந்த மாதிரி நடந்து வந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்தோன்னா நம்ம எல்லா மாநிலங்கள்லையும் நம்ம சனாதன் சன்ஸ்தானுடைய முழு நேர சாதகர்கள் அதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணி நம்ம சொன்ன அந்த தர்ம போதனை, தர்ம எல்லா விஷயங்களையும் வந்து நம்மளுடைய வலைதளங்கள் மூலமாக, சத்சங்கங்கள் மூலமாக, தர்ம சபாக்கள் மூலமாக அது வந்து நடந்துட்டுருக்கு. இருபத்தி மூன்று நாடுகள்லையும் அது வந்து நட பல்வேறு நாடுகளில் நடந்திருக்கு. குருதேவனுடைய மூல கிரந்தம் வந்து மராட்டி, அது வந்து பதிமூன்று மொழிகள் இன்க்ளூடிங் நிறைய அயல் நாட்டு மொழிகள்லையும் அது வந்து வெளியில் வந்திருக்கு. நான் முதல்ல வந்து நம்ம ராம்நாதி கோவா, கோவானாலே என்ன நம்ம நினைக்கிறோம், அது ஏதோ வந்து ஒரு என்ன மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுறது கோவான்னு பொழுது.
அது ஸ்பிரிச்சுவலுங்கிறத தாண்டி ஸ்பிரிட்டு தான் இருக்கு.
நிச்சயமா. ஆனா நான் அது வந்து ஒரு அறியாமை தான்.
ஆ
ஏன்னா கோவான்ற பேரே கோமாந்தக், அது வந்து பரசுராம க்ஷேத்திரம், புண்ணிய பூமி.
ஆமாம், ஆ பரசுராம
அந்த கேரளாலேருந்து goa வரைக்கும் பரசுராம க்ஷேத்திரம், அவருடைய இப்போ அந்த புண்ணிய பூமி, அந்த கோமாந்தக்குன்னு அந்த வந்து பசுக்களை வந்து ஒரு சிறப்பான இடத்தை வைத்திருக்கக்கூடிய பூமி, செல்வ செழிப்பு, இயற்கை வளம் எல்லாம் நிறைந்த பூமி, தபோ பூமி.
கோமக்கம் பரசுராம. ம்
அத்தகைய அந்த பூமியில வந்து இது நடக்கிறது. அதுவும் வந்து ஒரு மைய புள்ளியா அங்கிருந்து அந்த சனாதன ராஷ்டிர சிந்தனை உலகெங்கும் பரவட்டும் அப்படின்னு தான். இப்போ பார்த்தோன்னா அப்படி குருதேவர் ஆரம்பிச்சது. அப்போ வந்து goa வில் மட்டும்தான் நம்மளுடைய ஆசிரமம் இருந்தது.
ம்
இப்போ பல்வேறு மாநிலங்களில், வாரணாசியில் இருக்குது, அப்புறம் கேரளாவில் இருக்குது, அப்புறம் மும்பையில் இருக்குது, இந்த மாதிரி மீதி மாநிலங்களில் சேவா கேந்திராக்கள் இருக்குது.
ம்
இப்போ இன் ஜெர்மனியில் கூட நம்மளுடைய ஆசிரமம் வந்து அமைஞ்சிருக்கு.
இருங்க.
பல மேலை நாட்டவர், அவர்களுக்கு வந்து ஹிந்து தர்மம்னா என்ன ஸ்பெல்லிங் கூட தெரியாது. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு. ஏன்னா பண்ணி இது வந்து என்னென்ன குருதேவர் எப்பவுமே சொல்வார், இது வந்து nothing involve with theory, it is fully practical. நம்ம வந்து அனுபவித்து நம்ம பண்ணும்பொழுது தான் அதனுடைய அனுபவபூர்வமாக நம்மளுக்கு அது அதனுடைய அருமை தெரியும். அந்த மாதிரி பல்வேறு நாடுகள்ல இருந்து அந்த சாதகர்கள் முழுமையாக ஹிந்து தர்மத்தை வந்து தங்களுடையதை ஆக்கி கொண்டு உணவு, உடை, ஆச்சாரம்லேருந்து எல்லாமே அவர்கள் வந்து கர்ம இந்துக்களாக மாறியிருக்காங்க. அதை வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப, அது குருதேவருடைய சங்கல்பம் இல்லைன்னா அது எப்படி நடக்கும்? அந்த மாதிரி பல்வேறு மா மா வெளிநாடுகள்லேயும் வந்து நம்மளுடைய ஹிந்து தர்ம விஷயங்கள் வந்து பரவி வருகின்றன. குரோவேஷியா அந்த நாடெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது கூட இல்லை, எங்கே இருக்குன்னு கூட தெரியாது.
ம் ம்
அந்த மாதிரி அந்த நாட்டு, அது மாதிரி பல்வேறு நாடுகள்லேருந்து முழு நேர சாதகர்களாக அங்கேயே போய் பணியாற்றக்கூடிய சாதகர்களை அவர் வந்து உருவாக்கி இருக்கிறார். அதோடு கூட எல்லா முக்கியமாக ஒரு பொதுவாக சொன்னோன்னா ஒரு ஆன்மீக ஸ்தாபனம்னா ஒரு குருதேவர் இருப்பார், அவருக்கு அப்புறம் வந்து ஒரு வேக்யூம் மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனால் குருதேவர் பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான சாதகர்களை வந்து ஆன்மீக முன்னேற்றம் ஏற்பட செய்திருக்கார். இது வரைக்கும் நூற்றி முப்பது சாதகர்கள் வந்து மகான் நிலையை அடைந்திருக்கிறார்கள்.
ம்
ஆயிரக்கணக்கான சா சாதகர்கள் வந்து பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியிலிருந்து விடுபட்டு வந்திருக்கிறார்கள்.
ம்
இப்போ குருதேவருக்கு அடுத்தபடியாக ரெண்டு மாதாஜி வந்து அவருடைய உத்தராதிகாரியாக வந்து அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கார்.
ம் ஆ
ஒன்று வந்து ஸ்ரீ சத்சக்தி பிந்தா சிங்பால் அப்படின்னு மாதாஜி, இன்னொன்று வந்து ஸ்ரீ சித்சக்தி அஞ்சலி காட்கில்.
ம் ஓகே.
அவர்கள் வந்து உத்தராதிகாரிகளாக குருதேவருக்கு அடுத்தபடியாக.
ம் அடுத்த நிலை.
ஏன்னா குருதேவர் ஒரு விஷயம் சொன்னார், சனாதன் ராஷ்டிரத்தில் பெண்களுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கும்.
ம்
அது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். அதனால் அதற்கு ஒரு முன்னோடியாக
சனாதனத்தை காப்பதே வந்து பெண்கள் தான், அவங்களால தான் காப்பாற்ற முடியுங்கிறதும் ஒன்று இருக்குது.
ரொம்ப நன்றி உங்கள் வாயிலேருந்து வரும்பொழுது. அந்த மாதிரி அந்த அதை நோக்கி நம்ம வந்து அந்த செயல்கள் எல்லாம் தொடர்ந்து நடைபெறும். நம்ம பாரத தேசத்தில் வந்து கிருணுவந்தோ விஸ்வமாரியம், அது அதாவது நம்ம பாரத தேசத்தை முதல்ல சனாதன ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும். பிறகு உலகம் இருக்கக்கூடிய அனைத்து மானிடர்களையும் ஆரியர்களாக, அதாவது நல்ல சுசம்ஸ்காரம் உடையவர்களாக மாற்ற வேண்டும் அப்படின்றது ஒரு.
ஒரு நேரத்தில் இந்து தர்மத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடியவர்களை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இந்த மதத்திலிருந்து நமக்கு தாக்குதல் வருகிறது, இங்கேருந்து வெளியிலேருந்து நமக்கு தாக்குதல் வருது. ஆனால் இப்பொழுது வந்து பல இடங்களிலிருந்து தாக்குதல் நடக்குது. அதே போல் இந்த தர்ம இந்து தர்மத்தை காப்பதற்கும் பல அமைப்புகள் இருக்குது. இப்போ அதற்கான தேவையும் இருக்குது. அதனால் ஒரு அமைப்பு இன்னொரு அமைப்புக்கு வந்து ஒரு போட்டியாக இருக்க போகிறதில்ல. மாறாக இந்த இந்து தர்மத்தை காப்பதற்காக எல்லாரும் பணி செய்ய தான் இருக்கிறார்கள். அவங்களுடைய ஒரே இலக்கு இந்து தர்மத்தை காக்கணும், இந்த ராஷ்டிரத்தை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும்ங்கிற உன்னத நோக்கத்தோடு தான் பணி செய்கிறார்கள். உங்களுடைய நோக்கமும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. இத்தகைய ஒரு பொன்னான வாய்ப்பு கொடுத்த ஸ்ரீ டிவி சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சனாதன் சன்ஸ்தா சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.